ஐயா.
உலகத்தை காக்கிறவளே, பூமியிலேருந்து வந்து உலகத்தை பூரா காத்து ரட்சிக்கிறவளே அம்மா வாராகி காளி சுரூபத்துல வந்து இங்கே ஐக்கியம் கொடுத்து தாயே என்னம்மா. ஓம் ஸ்ரீ கமலவஜ்ர வாராகி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி பாதாள காளி மந்திரகாளி அந்திரகாளி நீதிகாளி வாடி வாடி
தாயே காளி.
ம். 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 ஏய். ம். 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 ம்.
சர்வேஸ்வரியே ஜெகன்மாதா.
ம். ம்.
அம்மா மாமா தாய் யார் வந்திருக்க?
ம். ம். பத்திரகாளி.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
உன்னை நான் என் இடத்துக்கு வந்த, அங்க உன்னை ஆட வச்சு பார்க்க முடியல, இங்க உன்னை ஆட வச்சு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
நான் வாராகி வச்சு பூஜை பண்றேன். அந்த என் இடத்துக்கு நீ வந்த, அங்க எப்படி நடந்தது என் பூஜை?
ஆமா ஆமா, நல்லா இருந்தது.
ஆ
எல்லாருக்கும் மன திருப்தி, சந்தோஷம்.
சரி ரைட்டு.
சொல்லு.
இப்ப நான் இடம் தேடிக்கிட்டு இருக்கேன். அந்த வாராகி அமைக்கணும்.
ம். கண்டிப்பா.
அந்த வாராகி அமைச்சு அந்த வாராகி இடத்துல வந்து நீ குறி சொல்லணும்.
சரி, நான் வரணுமா?
அதுக்கு நான் உன்ன அந்த இடத்துக்கு நீ வரணும்.
ஆ
இந்த பத்திரகாளியா இருக்கிற தங்கச்சி தானே, வாராகியினுடைய தங்க தானே, சேனாதிபதி.
ஆ சேனாதிபதி நான் தான் வந்து அவளை வச்சிருக்கேன் சேனாதிபதியா.
நீ அவளை சேனாதிபதியா வச்சிருக்க தாயே. என் இடத்துக்கு வரும்போது நீ சேனாதிபதி இல்லையா, அவ தானே சேனாதிபதி.
ம்.
அவ இடத்துக்கு தானே உன்னை அழைக்கிறேன்.
ம். நான் வச்சதால தானே அவ சேனாதிபதி.
இப்ப என் இடத்துல அவ தானே அதிகாரம்.
ஆ, அவங்க அவங்க இடத்துல அவங்க தான்.
உன் இடத்துக்கு அவங்க அவங்களுக்கு அவங்க இடம் தான்.
ஆ, ஆமா.
அப்ப உன் இடத்துக்கு நான் வரேன்ல, அப்ப என் இடத்துக்கு வரும்போது அவருடைய பேச்ச நம்ம கேட்கணும்.
நீ வந்து மும்முரமா இறங்கி இருக்க இந்த விஷயத்துல, எனக்கு அமைச்சு கொடு அப்படின்னு இருக்க.
ம் ஆமா ஆமா.
பண உதவியால பண பண உதவி வேணும், புரியுதுங்களா?
ம் பண உதவி இட உதவி ரெண்டும் வேணும்.
ஆமா, அது தானா ஒருத்தர் செஞ்சு தரேன்னு சொல்லி வரப்போறாரு.
ம் சரி
உனக்கு இடத்தையும் கொடுப்பாரு, பண உதவியும் செய்வாங்க.
சரி. ம் அது எவ்வளவு நாள்ல நடக்கும்?
ஏன்னா உன் மேல நம்பிக்கை, கரெக்டா?
ம் ரைட்டு.
நீ நல்லபடியா எல்லாருக்கும் நல்லது செய்வேன்ற ஒரு நம்பிக்கையில அவ வராகி உன்கிட்ட ஐக்கியமா இருக்கிறா, சரிதா?
இது வரைக்கும் செஞ்சுட்டு வரேன். சரி
உன்னதான் கூப்பிடுவாங்க எல்லா இடத்துக்கும்.
சரி.
வேற என்ன?
சொல்லுதாயே, நீ தான் சொல்லணும். எப்ப அமையும், என்ன, எந்த திசையில? சென்னையில அமையுமா வெளியிலையா?
நீ சீக்கிரமா அமையணும்னு மனசுல நினைக்கிறியாப்பா?
சீக்கிரமா வரணும்னு தான் சொல்றேன். இது ஏழு மாசமா காத்துட்டு இருக்கேன் நான்.
இதே மாதிரி நான் எவ்வளவு நாளே அலையிறது, உன்னை ஒரு நிரந்தரமான இடத்துல வைக்கலையே, நான் இப்படி நான் வச்சிருக்கனே, ஒரு ஒரு வந்து வேண்டாம், ஒருத்தர் தேவையா ஒருத்தர்கிட்ட கேட்டு நம்ம உங்க வச்சிருக்கிற வேண்டிய இதுல இருக்கே.
ஆமா. ம் இப்போ உன்னை பத்திரகாளியை இங்க பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே இப்ப அவளுக்கு போய் மாலை போட்டு அவளுக்கு ரெண்டு செவ்வாழைப்பழம் வச்சு நிவேதனம் பண்ணிட்டு தான் இங்க வரேன்.
புரியுதா? அவளை பார்க்காம நான் இங்க வரல.
சொல்லு. ம்
அதனால அந்த இடம் எப்ப அமையும் எனக்கு?
நீ அங்கேயே தானே பாக்கணுன்ற
நான் எனக்கு வந்து நான் எனக்காக நான் எதுவும் கேட்கல.
இடம். நீ இருக்கிற இடத்துல பாக்குறியா? இப்போ இது நீ பூஜை பண்ண இடத்துல பாக்குறியா?
எங்க அமையுன்னு கேக்குறேன். எனக்கு
பூஜை பண்ண இடத்துலதான் வரும்.
பூஜை பண்ண இடத்துல இடம் கொடுக்க மாட்டேங்கிறான் அவன். அந்த
பொறாமை, பொறாமையால ஜனங்க வந்து இது பண்றாங்க. பொறாமையால நீ வளர போறன்னு பாக்குறாங்க. நீ இப்பதான் ஜாக்கிரதையா இருக்கணும் சில விஷயத்துல, சரியா?
ம் சரி
ம்
சொல்லு.
கேளு,
நீ நான் கேட்டுதான் கேட்டாயே, அந்த இடத்துல எனக்கு
உனக்கு எங்க திருப்தி சொல்லு, அங்க அமுச்சு தரேன் நானு.
எனக்கு வேற தனியா இடம் வச்சு பண்ணணும். அவளுக்கு பெரிய இடம் எங்க நீ கொடுக்கறது தான்.
அந்த இடத்த சொல்லு.
அவ வந்து எங்க பிரியப்பட்டு உட்காரணும்னு நினைக்கிறாளோ அங்கதான்.
நீ இப்ப இருக்கிற எல்லாம் இல்ல தந்த வைக்கணும்னு ஆசைப்படுறியா?
நான் இப்ப இருக்கிறது நங்கநல்லூர்ல இருக்கேன். நான் மாம்பழத்துல இருந்த முதல்ல அங்கேருந்து காலி பண்ணிட்டு இப்ப நங்கநல்லூர் போயிட்டேன்.
ஆஹ் ஆஹ்
நான் நங்கநல்லூர்ல வீடு வாடகைக்கு பார்த்துட்டு இருக்கேன். அம்பால வச்சு தனியா பூஜை பண்ணி ஜாதகம் சொல்லி எல்லாம் பண்றதுக்கு பரிகாரம் பண்றதுக்கு இடம் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு அவ என்ன எப்படி வரப்போறா என்னன்னு எனக்கு தெரியல.
அவ வரணும், அவ வரணும் தான் துடிச்சுட்டு இருக்காப்பா.
ஏன்னா எல்லாரும் சொல்றாங்க சீக்கிரம் அமைஞ்சிடும், எல்லாம் சீக்கிரம் அமைஞ்சிடும் சீக்கிரம் அமைஞ்சிடும் சொல்றீங்க. நான் அது இல்லைன்னு சொல்ல, அமைய போறது உண்மை, நான் அதை பத்தி சொல்லல.
சில காரணத்தினால தடைப்பட்டு போகுது.
எங்க அமைய போறது அந்த காரணம் என்ன? நான் எல்லாருக்கும் பரிகாரம் பண்றேன்.
அவ அவளையே வர வச்சு அவளையே கேட்கும்.
அவளை மூலியமா தான் இப்ப அவ மூலியமா தானே இங்க நான் ஓன்ட்ட வந்திருக்கேன்.
அவதான் உன்கிட்ட பேசணும்னு அல்லாடுறா.
ஓன்ட்டே நான் அவளை வர வைக்கிறேன் சொல்லு. அதை கேட்கத்தான் நான் வந்தேன். இப்ப பத்திரகாளியா வந்து வாராகியா மாறுவேன்னு சொன்னியோன்னோ, இப்ப வாராகியா மாறி சொல்லு.
வா மாறு, வா. அந்த அம்மா வர சொல்லு தாயே.
நான் பண்றது என்ன நேர்த்தி என்ன நேர்த்தி இல்லைன்றது தெரியணுமோன்னோ
அவர் வேணும், அங்க வந்திருக்காரு. அந்த அம்மா வரவே.
சொல்லு தாயி,
சொல்ல,
சொல்லுமா. என் ஆத்மத்துல உட்கார்ந்துருக்கிறவ வா வந்து சொல்லு.
நீ இப்ப பண்ற இடம் நல்லா இருக்கும் அவளுக்கு.
இடம் நல்லா இருக்கு, அதை கொடுக்க மாட்டேங்கிறானே.
நான் கொடுக்க வைக்கிறேன். சில பேர் தடுக்கிறாங்க.
ஆமா, அந்த இடத்துல அந்த இடத்துல
அதுதான் உனக்கு மன வேதனையை கொடுக்குது.
யாரு வந்துக்கிறேன்னு முதல்ல அவருக்கு சொல்லு.
நான் காட்டி கொடுக்குறேன் யாருன்ட்டு.
ம்
நீ பேசுற இடத்துல எல்லாம் கெடுத்து விட்டு வராங்க.
சரி
உன் கூடவே தான் இருக்கிறாங்க ஆளு. நான் காமிக்கிறாங்க யாருன்ட்டு.
சரி சரி காமி.
ஒரு சில பேர் நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாது, சரியா?
ம் சொல்லு.
நான் குளிச்சு எடுத்துட்டு போயிடுவேன்
சரி
உன் வாயா சொல்லு, நீ யாருன்னு
சொல்றேன்.
சொல்லு தாயி.
சொல்லு.
நீ அல்லும் பகலமா என்ன நினைக்கிற, எனக்காகவே பாடு எடுக்கிற, எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் சொல்லி அதிகமா ஆளுங்க வரணும், எல்லாம் பண்ணணும், நல்ல ஒரு நிலையா உட்கார வைக்கணுமா உன்னை அப்படின்னு நினைச்சு நீ செய்யற.
ம் ம் சரி.
அது எனக்கு சந்தோஷம்தான்.
ம்
ஆனா வந்து சில பேர் உன் கூட இருந்து எல்லாத்தையும் இது பண்ணினே இருக்காங்க.
சரி.
நீ பேசுற இடம் எல்லாம் போயிட்டு பார்த்து இது பண்ணிடுறாங்க, கொடுக்க கூடாதுன்னு பேசுறாங்க.
ம்
நானும் அதேதான் அவங்களுக்கு அதுக்கு என்ன வழியோ அதை நான் அவங்களுக்கு பண்ணிடுவேன், சரியா?
சரி.
சொல்லு தாய்.
ஆறு மாசம் பொறுத்துக்கோ, நான் நிலையா உட்கார்றேன்.
சரி
நீ எங்க நினைக்கிறியோ அம்மா எனக்கு இங்க திருப்தியா இருக்குமா, உன் மனசுல நான் நிலையா வந்து நிக்கிறேன்.
சரி சரி
அந்த இடத்துல நீ அம்மா நான் எங்க உட்க வைக்கணும்னு ஆசைப்படுறமா நீ சொல்ற இடத்துல நான் உட்கார்றேன்.
சரி
ஒரு ஆறு மாசத்துக்குள்ள உனக்கு பொருளாதாரம் எல்லாமே உன் கைக்கு வர மாதிரி நான் பண்ணித்தரேன்.
சரி சரி.
சரியா?
எனக்கு இப்ப வர வேண்டிய பணம் வரணுமே.
உனக்குன்னு உனக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கணும், அதை எண்ணத்தை சொல்லு.
எனக்குன்னு எதுவும் கிடையாது, எல்லாம் பாத்துங்கிறத தான் நான் வைப்பேன்.
பாதத்துல வச்சுட்டியா?
ஆமா, என் ஹிருதய பாதத்துல இருந்தா அவளை எட்டுமே வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்தது ஒரு அரக்கணை மிஷின் வந்தா, ரெண்டாவது தாமரை பூல வடிச்சு வச்சிருக்கேன், மூணாவது ஆ
நீ பண்ணதெல்லாம் நல்லதா இருக்கு, அதெல்லாம் ஒன்னும் குறையில்ல.
சொல்லு.
இன்னொருத்தர் இடத்துலயே நம்ம பண்றோமே, அம்மா உழைக்கிறோமேன்றத வருத்தம் உனக்கு.
அதேதான், நமக்குன்னு ஒரு இடம் வச்சு அம்பால கொண்டு பழிக்க முடியல.
நான் என் மூச்சு காலம் முடிகிற வரைக்கும் நான் உன்னையே நினைச்சு உனக்காகவே எல்லாம் பண்ணிட்டு நான் போகணும்னு நினைக்கிறேம்மான்னு நினைக்கிறேன். நீ
ம்
இடம் வந்து ஒருத்தன் தருவான், அவனே தர மாதிரி வரான், நான் வர வச்சு தரேன்.
சரி சரி, நல்லது.
சரியா? அங்க வச்சு எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு நானே வருவேன்.
சிவாய நம.
என் மகன் வருவான், அவங்க கூட வந்து பாப்பா உன்னை.
சரி, நல்லது.
சரியா? நான் பழம் தரேன், பழம் ஒண்ணு இல்லத்துல கட்டு.
ம் சரி
ஒரு பழத்தை நீ கையில வச்சுக்கோ.
சரி.
அந்த பழத்தை நீ எங்க போனாலும் எடுத்துட்டு போ, யார்கிட்ட பேசினாலும் அதை வச்சு பேசு.
ம்
சரியா? ஒரு பழம் சூளத்துல குத்து, சீக்கிரம் முடியணும் என் வேலைன்ட்டு.
ம் சரி.
உனக்கு ஆறு மாசம் டைம். சரியா?
சூளம் எங்க சூளத்தை வச்சு குத்த? சூளம் எங்க வச்சு குத்த? எந்த இடத்துல சூளத்துல குத்தான்னு? எலுமிச்சம்பழம்.
சூளத்தை நீ என்ன நினைச்சு குத்துறியோ குத்துப்பா நினைச்சு.
சரி, அம்பாள் சன்னதியில குத்தலாம்ல?
ஆமா, கோயில்ல தான் குத்தணும்.
சரி.
இப்ப இந்த சிலை வச்சிருக்கல என்ன, அந்த சிலையை வச்சு நிறைய பேர் உனக்கிட்ட கேட்பாங்க, என் இல்லத்துல வர, என் இல்லத்துல வந்து பூஜை பண்ணி கொடு அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க.
ம் ஆமா, நிறைய வராங்க அம்மா. அதுதான் நிறைய வராங்கம்மா.
நல்ல முறையா நல்லபடியா பண்ணி கொடு. நீ பண்ணினா நல்ல கைராசியா இருக்குதுன்னு சொல்றாங்க.
அது பண்ணி கொடுத்தா இப்போ. ஆமா, ரைட்டு,
புரியுதா? அத மாதிரி இன்னும் பேரும் புகழுமா நீ வரணும்.
அதுதான்.
சரியா?
ம் சரி.
நான் கூடவே இருப்பேன் உன் கூட.
சிவாய நம.
ஒரு பெண்மணி உனக்கு துணையா இருக்கா, உதவியா இருக்கிறா.
ம்
புரியுதா? அவங்க சொன்னாதான் நிறைய விஷயம் நடக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பிள்ளை அவங்களாலதான் எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு.
ம்
அவங்கள நீ எந்த காரணத்தை கொண்டும் விரோதம் பண்ணிக்க கூடாது. புரியுதா?
பண்ணல.
ம். எப்போ போனாலும் இதை வச்சுன்னு பேசு. யார்கிட்ட பொருளாதாரம் கேட்கறதுனாலும் இல்லை இடத்த பத்தி பேசினாலும் அதை வச்சு பேசு.
ம்
அந்த பழம் எப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு சொல்லு.
ம் சரி.
ஏன் நம்மளுக்கு அமைய மாட்டேங்குதுன்ற ஒரு குழப்பம்தான் உனக்கு. யார் தருவா நமக்கு அப்படின்னு தான் இருக்கிற இப்ப நீ.
மடியேந்தி பிச்சை எடுத்துட்டு இருக்கனே, மடியேந்தி பிச்சை எடுத்துட்டு வரேன்ல.
ஆ ம் சூலத்துல நான் எந்த இடத்துல இருந்தாலும் உனக்காக நான் சேவை செய்ய நான் தயாரா இருக்கேன்.
ம்
என்ன ஒரு நிலையா உட்கார வை ஒரு இடத்துல அப்படின்னு தான் நான் மன வேதனைப்படுறேன்.
அதான் வேணும். உன்னை நம்பி இருக்காரு, அதான் வேணும். உன்னையே சதா நினைச்சிட்டு இருக்காரு அவரு இதயத்துல. அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு துணியா இருந்து பண்ணு.
ம்
உன் கூட இருக்க விரோதி மாதிரிதான்ப்பா எல்லாமே இது பண்றாங்க, தடுத்து விடுறாங்க.
ம்
அது உனக்கே தெரியும்.
காமிச்சு கொடு அவருக்கு.
ம்
அவரு காமிச்சு கொடு.
காமிச்சு தருவேன். பழத்தை எப்படி இருக்குன்னு பாரு.
ம்
பொருளாதாரம் ஒண்ணுக்கு நீ வச்சு பேசு.
ம்
அவங்களே உனக்கு ஒரு இடத்த கொடுத்து அந்த அம்மாவை அங்க வைங்கன்னு சொல்லுவாங்க.
சரி தாய்,
ஆறு மாசத்துக்குள்ள உன் நீ ஒரு இடத்துல உட்காந்துருவ.
சரி ரைட்டு.
சரியா?
ஆறு மாசத்துக்குள்ள என்ன நீ உட்கார வச்சோன்னா உன் இடத்துல வந்து உன்னை அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்றேன் நான்.
ஆனா ஒரு பாரு பாரு.
அவர் வாக்கு கொடுத்துருக்காரு பாரு.
சரியா?
நீ சொன்ன வார்த்தையை நீ செஞ்சேன்னா நான் இந்த இடத்துல வந்து ஓ அம்பாளுக்கு அங்க எப்படி அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்றேனோ அதே மாதிரி அபிஷேகம் பண்ணி ஹோமம் பண்ணிட்டு போறேன்.
ஆஹ் ம்
இதுல எந்த விதமான மாற்றமும் எனக்கு கிடையாது.
சரி.
ஆமா, அதான் வலது கையில கனியை வாங்கி இடது கையால சொல்லிட்டு இருக்கேன்.
ம்
இது ஓ வாய, நீ கொடுக்குற வழிதான், அதுக்கு வழி பண்ணி கொடுக்கணும்.
உன் ஆளுங்களே உன்னை தூக்கி விடுவாங்கப்பா. ஏன் நீ எல்லாம் கும்பிடுறவங்க எல்லாமே அவங்க தானே.
நல்லா வரட்டும். ஆமா,
அதனால உனக்கு எல்லாமே நடக்கும், கவலைப்படாத. ஒரு சிலரால தட்டுப்பட்டு நிக்குது.
சிவாய நம.
அது ஆறு மாதம் நான் இருந்து இடத்த உடைச்சி உன்னை கொண்டு வந்து வைக்கிற வைக்கிறேன்.
நல்லதே நடக்கட்டும்.
சரியா?
ரைட்டு, உத்தரவாய்க்கு தாய்.